இங்கே பாருங்க பாகல். இதை வந்து நான் ஆரம்பத்தில் போட்டது, இப்போ முளைச்சி நிற்கிது. காய்க்குமோ என்ன தெரியாது. வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறேன். இது பாகலோ என்னன்னு தெரியல, இவ்வளோ வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்க. ஆனால் பப்பாசி தான், நான் பப்பாசி விதை தான் இதுக்கு போட்டுறேன் முளைக்க. என்னன்னு தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க, மோசிக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மோசி பார்த்தா சொல்லுங்க. மற்றது இது விட்டு கிடக்கு, பார்ப்போம் என்ன என்ன செய்கிறேன்னு. இது பாருங்க அடுத்த என்ன அடுத்த பாகல். பெரிய ஆசை என்ன, மற்றாக்கள் இலங்கையில் உள்ளாக்களை சிரிப்பாக இருக்கும். ஆனால் மேல் லண்டனில் நாங்கள் பூக்க வைக்கிறதே பெரிய பிரச்சனை. அதுக்கு இந்த சிலாக்கு அந்த நத்தை வேறு. இது வந்து பூத்து இருக்குது. பெரிய ஆசையாக இருக்குது. சில நேரம் காய் காட்டிலும் காய்க்க மாட்டதே என்னடா ஆகஸ்டாக போச்சு. பார்ப்போம். இங்கே பாருங்கோ, இது பூத்துட்டுது. இந்த பூத்தோ காயோ தெரியல. இந்த பாகல் இங்கே பாருங்க, பூ காய் காய் சின்ன காய் தெரியாது, டைம் காணாதோ தெரியாது, கவலையாக கிடக்கு என்ன. இங்கே பாருங்க பூ என்னடா ஆவணியாக போச்சல்லோ. ஐயோ கோடை கோடை நிற்கணுமெண்டும் கவலை, கோடை போ போகக்கூடாதுன்னு கவலையாக இருக்குது. ஏன்னா இந்த பாகல் முதல் தரம் நான் வச்சு இந்த வண்டி காய்ச்சது. பாகல் ஒரு காலமே காய்க்கல. இந்த முறை இப்படியாவது காய்க்க வைக்கணுமெண்டு பாடாத பாடுபட்டு இதை உருவாக்கினான். காய் வருது, பூவும் வந்துட்டு இருந்தா ஒரு பூ இருந்தோ ஐயோ விழுந்துட்டோம். அது போய் பூவாமான்னு சொல்லிச்சு இந்த ஃப்ரெண்ட் சொன்னா அது போய் பூவா மீன்ஸ் தெரியல. இஞ்சி ஓ துக்கமாக கிடக்கு வச்சுக்கிட்டு. இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேட்டு முன்னாடி பாகல் வச்ச நீ எங்கே ஒன்றும் சொல்ல இல்லையாண்டு. சரி காய் காட்டிலும் பூத்ததையாவது காட்டுறான். ஆனால் காய்ச்சிருக்கு, இந்த இது காய்ச்சி தான் இருக்கு. ஆனால் காயோ பூவோ தெரியல. இங்கே இதுவும் காயன்னு சொல்லிச்சுன்னா பார்ப்போம். தெரிஞ்சாக்கா சொல்லுங்க. சந்தோஷம்.